எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவைகள் ரொம்ப முக்கியமானவை. உங்களுக்கு இருக்கிற தேவை போன்று என்னுடைய தேவை இல்லாது இருக்கலாம். ஆனா எனக்குன்னு சில தேவைகள் இருக்கத்தான் செய்கிறது. அது போலதான் உங்களை சுற்றி வாழ்றாங்களே அவங்களுக்கும் உங்களை போன்ற தேவைகள் இல்லாது போனாலும் அவர்கள் அவர்களுக்கென்று சொல்லி தேவைகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஓ, இந்த தேவைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில நிறைவேறணும் அப்படின்னு சொன்னா நாம என்ன பண்ணிக்கலாம்? நம்முடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படி என்பதற்காக நாம முதல்ல தேடிக்கிறது என்ன தெரியுமா? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்முடைய வல்லமை. நம்முடைய வல்லமையை கொண்டு இந்த தேவையை நம்மால நிறைவேற்றிக்க முடியுமா அப்படின்னு நாம் அநேக தடவையில தேடி பார்ப்பதுண்டு. உடல்ல இருக்கக்கூடிய வியாதி, இந்த வியாதி சுகமடையுமா அப்படின்னு பார்த்தா உடனடியாக நாம என்ன பண்ணுகிறோம்? வைத்தியர்கிட்ட போகிறோம். நம்முடைய வல்லமையால் நம்மால் வைத்தியரிடம் போக முடிகிறது. வைத்தியர் கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள், சமயங்கள்ல அந்த மருந்து மாத்திரைகள் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கலாம். எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் உடல் நலம் அடையணும் அப்படி என்பதற்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு நாம மருந்து மாத்திரைகளை வாங்கிக்கிறோம். நம்முடைய வல்லமையினால் அந்த மருந்து மாத்திரைகளை வாங்கிக்கிறோம். இப்படி நம்முடைய வல்லமை மூலமாக நாம நம்முடைய உடல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நாம ரொம்ப முயற்சி செய்கின்றோம். நம்முடைய தேவை என்ன? உடல் ஆரோக்கியம் பெறணும். அப்போ இந்த உடல் ஆரோக்கியம் பெறுவதற்காக நாம என்ன பண்ணிக்கிறோம்? முதல்ல நம்முடைய வல்லமை மூலமாக என்னெல்லாம் பண்ணிக்க முடியுமோ அவற்றையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமாக நம்ம நினைவுக்கு வரக்கூடிய ஒருத்தர், இவருக்கிட்ட போனா நம்முடைய தேவை நிறைவேறும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தர், அவர் யாரு அப்படின்னா வேற யாருமே கிடையாது, அவர்தான் நம்முடைய கடவுள். ஏன்னா நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு அவருக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னா அது ஆரோக்கியம். அவரு நம்ம இந்த பூமிக்குள்ள அனுப்பும் பொழுது தன்னை போன்று அனுப்பி வைச்சாரு. ஆனா நாம இந்த பூமியில ஏதோ சில காரியங்கள் அவருக்கு ஒவ்வாத காரியங்கள் பண்ணதாலையும் அது நம்முடைய உடம்புக்கு ஏற்றதாக இல்லாது போனபடியாலும் நம்ம உடம்புல அது வியாதியாக தொற்றிக்கொண்டு விட்டது. இப்போ இந்த வியாதி, இந்த நோய் நம்ம விட்டு நீங்கணும் அப்படின்னு சொன்னா, நாம ஆரோக்கியத்தோடு வாழணும் அப்படின்னு சொன்னா, நம்முடைய தேவை ஆரோக்கியமாக இருக்குமாக இருந்தால் அந்த தேவையை நமக்கு பூர்த்தி செய்து தரக்கூடிய வல்லமை உள்ளவராக இருக்கிறாரே அந்த தெய்வம், அவரை நோக்கி அவர்கிட்ட நாம் செல்ல வேண்டும். எப்படி செல்லுவது? நம்பிக்கையில் செல்லுவதாகும். ஆண்டவர்கிட்ட போவோம், ஆண்டவர்கிட்ட போயிட்டு சொல்லுவோம், ஆண்டவரே என் உடம்புல இருக்கிற இந்த வியாதி வைத்தியர்கள் கூட கைவிட்டாங்க, மருந்து மாத்திரைகள் கூட வேலை செய்வதாக இல்லை, இப்போ கடைசி கட்டம், ஆரம்பத்திலே நாங்க உங்ககிட்ட வந்திருக்கணும், இருந்தாலும் தவறிட்டோம், ஆனா இப்போ உங்களை நோக்கி வந்திருக்கிறோம், நம்பிக்கையில வந்திருக்கிறோம். இன்னைக்கு நாங்க படிச்ச மொத வாசகத்துல சொல்லப்பட்டதன்படி கண்ணால் காண்பவற்றில் அல்ல, மாறாக நம்பிக்கையினால் நாங்க வாழுகிறோம் அப்படி என்கின்ற அந்த வாக்கு தத்துவத்தை மனதுல நாங்க ஆழமாக ஏத்துக்கிட்டு எங்களது நம்பிக்கை எங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படி என்கின்ற உறுதிப்பாட்டுல வந்திருக்கிறோம். எங்களுக்கு நீங்க அந்த ஆரோக்கியத்தை கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அப்படி கேட்கின்ற வேளையில உங்களது தேவைகள், இந்த உடல் ஆரோக்கியம் மாத்திரம் கிடையாது இல்லையா, பலதரப்பட்ட தேவைகள். அந்த தேவைகளை அவர்கிட்ட நீங்க நம்பிக்கையோடு ஏறெடுத்துக் கொள்ளுங்க. எப்படி ஏறெடுப்பது? அதான் திருப்பலியில இந்த பிரசங்கம் முடிஞ்சதுக்கு அப்புறமாக காணிக்கை, காணிக்கையை தொடர்ந்து நற்கருணை வழிபாடு அப்படியே வரும் இல்லையா? அப்படி வர்ற வேளையில ஆண்டவரது உடலையும் இரத்தத்தையும் உயர்த்தி பிடிப்பதற்கு முன்னதாக நான் உங்களை அழைப்பேன் அல்லவா? இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை, அத்தோடு மூன்று விஷேட தேவைகள், உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விஷேட தேவைகள் அப்படின்னு சொல்லி இப்படி உங்களது தேவைகளை நீங்க வகைப்படுத்தி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஜெபிச்சு பாருங்க. ஜெபிச்சா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்பி ஜெபிக்காதீங்க. நீங்க ஜெபிச்சு பாருங்களேன். அன்றாட தேவை எதுவாக இருந்தாலும், வாராந்த தேவை எதுவாக இருந்தாலும், மாதாந்த தேவை எதுவாக இருந்தாலும், வருடாந்த தேவை எதுவாக இருந்தாலும், உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேஷித்த தேவைகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லி கேட்டு ஜெபிங்க. ஆண்டவரை நம்பிக்கையிலே நாங்க கேட்கிறோம், எங்களது தேவைகளை நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு மாத்திரம் ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமாக இது இந்த மாதத்தின் முதல் நாள், பிப்ரவரி மாதம் முதலாவது நாள். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேங்க, நீங்க நம்பிக்கையில கேட்டு ஜெபிச்சு பாருங்க. அது உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்க பிரச்சனைகள் தீர வேண்டிய நிலையாக இருக்கட்டும், அல்லது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய சவால்கள் கையாளப்பட வேண்டிய நிலையாக இருக்கட்டும், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்க நம்பிக்கையில தளராது கேட்டு ஜெபித்து பாருங்கள். சூழ்நிலை மோசமாக இருக்கலாம், எந்தவித மாற்றம் ஏற்படாது என்கின்ற நிலையாக கூட இருக்கலாம். கண்ணுக்கு தெரிகின்ற சூழ்நிலையில் அல்லங்க, நம்முடைய வாழ்க்கை நம்பிக்கையின் அடிப்படையில் தான் அமைந்திருக்கிறது. இதை உறுதியாக நம்பிக்கொண்டு நீங்க ஆண்டவர்கிட்ட உங்களது தேவைகளை ஏறெடுத்து பாருங்க. நிச்சயமாக உங்களது தேவைகள் நிறைவேறி நீங்களும் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டு நிற்பீர்கள். ஆமென்.